Helo 7 சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிஞர் இனிய வணக்கம்.
நிகழ்ச்சியில் ஆசிரியர் தின விழாவை நாங்கள் தொடர்ந்து கொண்டாடி வருகிறோம். இது மூன்றாம் ஆண்டாக நிகழ்ச்சி. முதலாம் ஆண்டு கலெக்டர் அவர் மூலியமாக தலைமையில் நாங்கள் செயல்படுத்தினோம். இரண்டாவது கமிஷனர் அவர் மூலியம் அவர் தலைமையில் நாங்கள் செயல்படுத்தியிருந்தோம். ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு உடன் இருந்து கருப்பைய சுப்பையா அவர்கள் குழந்தைகள் நல குழு தலைவராக அவர் எங்களுடன் இருப்பார், எங்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பார். இந்த ஆண்டும் வந்திருக்கிறார், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆண்டு எங்களுக்கு குப்பனூர் பகுதியில் உள்ள ஊராட்சி பள்ளியில் தலைமை ஆசிரியர் விவேகானந்த் அவர் வந்திருக்கிறார், ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தலைமை ஆசிரியர் மோகனா அவர்கள் வந்திருக்கிறார்கள், மகிழ்ச்சி. சாய் பாலாஜி நம்மளது நண்பர், அவரும் நமது விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கிறார்.
நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு மிக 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 தேவையான ஒரு விஷயம் தான். இந்த காணொலியை தயவு செஞ்சு இறுதி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு காணொலியை பார்த்தவங்க எல்லாருமே இதே போல் நம்மளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலுக்காகவும் வேண்டுதலுக்காக தான் இந்த ஒரு காணொலியை. இங்கே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1975ஆம் வருடம் படித்த பள்ளி மாணவர்கள் எல்லாருமே இணைந்து தொண்டமுத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது செல்லப்பங்கவுண்டபுதூரில் தான் இவங்க எல்லாருமே கூடி நிறைய ஒரு திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஸ்கூலுக்காக செய்ய இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்டு ஆசிரியரெல்லாம் கூப்பிட்டு நிறைய கிஃப்ட் கொடுக்குறது இந்த மாதிரி விழாலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க கடந்த வருடம் முதல். ஆனால் இந்த வருடம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசதி இல்லாத ஸ்கூலுக்கு சென்று நம்மளால் முடிந்தது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புதியதாக நலப்பணி விழா அப்படின்னு சொல்லிட்டு காந்தி ஸ்கூல் 1975வது வருடம் படித்த முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து இதெல்லாமே பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து வைசியாள் வீதி காந்தி ஸ்கூலுன்ட்டு இருக்குது. இவங்க என்னென்னலாம் கொடுக்குறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அருமையான மழலை செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள். இதே நமது நிகழ்ச்சியில் ஆசிரியர் தின விழாவை நாங்கள் தொடர்ந்து கொண்டாடி வருகிறோம். இது மூன்றாம் ஆண்டாக நிகழ்ச்சி. முதலாம் ஆண்டு கலெக்டர் அவர் மூலியமாக தலைமையில் நாங்கள் செயல்படுத்தினோம். இரண்டாவது கமிஷனர் அவர் மூலியம் தலைமையில் நாங்கள் செயல்படுத்தியிருந்தோம். ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு உடன் இருந்து கருப்பைய சுப்பையா அவர்கள் குழந்தைகள் நல குழு தலைவராக அவர் எங்களுடன் இருப்பார், எங்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பார். இந்த ஆண்டும் வந்திருக்கிறார், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆண்டு எங்களுக்கு குப்பனூர் பகுதியில் உள்ள ஊராட்சி பள்ளியில் தலைமை ஆசிரியர் விவேகானந்த் அவர் வந்திருக்கிறார், ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தலைமை ஆசிரியர் மோகனா அவர்கள் வந்திருக்கிறார்கள், மகிழ்ச்சி. சாய் பாலாஜி நம்மளது நண்பர், அவரும் நமது விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கிறார்.
மேலும் நமது டீச்சர் கலைச்செல்வி அவர்கள் இந்த விழாவினை இன்று இப்படி சிறப்பாக நடப்பதற்கு கலைச்செல்வி மேடம், நமது மோகனா மேடம் அவர்கள் எல்லாம் நாங்கள் சந்தித்து பேசிய போது அவர்கள் எங்களை ஊக்கப்படுத்தி இங்கு தேவையான விஷயங்களை சொல்லி இந்த மழலை செல்வங்கள் இன்று எங்களுக்கு இது முன்னால் நாங்களும் இதே மாதிரி மழலை செல்வமாக இருந்தவர்கள். இப்போது அவர்களை பார்த்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். அவர்களுக்கு ஒரு உதவி செய்வதற்கு ஒரு வாய்ப்பை நாங்கள் செய்து பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இவர்கள் எல்லாருமே வந்து எங்களை ஊக்கப்படுத்தியுள்ளவர். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சாய் பாலாஜி அவர்கள் இன்று இப்போது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கு கூடியிருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் குழந்தைகள் நல பாதுகாப்பு தலைவர் அவர்களுக்கும் சக மாணவர்கள், நாங்கள் 50வது பொன்விழா ஆண்டு என்று சொல்லலாம். 50 ஆண்டுகள் கழித்து இந்த பள்ளியிலே நாங்கள் 5 வயது இருக்கும் பொழுது உங்களைப் போல குழந்தை செல்வங்களாக நாங்கள் இருந்தோம். ஆனால் அன்று எங்களுக்கு எந்த நினைவில் தெரியாது, குழந்தை பருவம். ஆனால் 50 ஆண்டுகள் கழித்து இந்த இடத்துல உங்களோடு சேர்ந்து நாங்களும் குழந்தைகளாக மாறி இருக்கோம் என்றால் இறைவன் கொடுத்த வரம். இந்த இடமானது ஒரு புனித தலம். பள்ளி தலைமை அனைத்தும் கோயில் செய்வோம் என்று மகாகவி பாரதியார் சொன்னாங்க. இது வந்து பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, நமக்கு கிடைச்ச ஒரு அருத்திருக்கோயில். நம்ம எல்லாருமே நடமாடும் தெய்வங்கள் என்று பகவான் சொல்லியிருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம். நம் கண் முன்னாடியே நடந்து பார்க்கிறது தெய்வங்கள் எங்கே இருக்கின்றார்கள்? தாய் தந்தை, அடுத்தபடி ஆசிரியர் மட்டும்தான். நம்ம கேட்க வேண்டியது, நமக்கு வர வேண்டியது அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். நான் இந்த இடத்துல இன்னைக்கு நின்று உங்கள் முன்னால் பேசுகிறோம் என்றால் எங்களுக்கு கிடைத்த ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்களோட நட்பு, நண்பர்கள். மாதா பிதா குரு தெய்வம், அடுத்தபடி நண்பர்கள் தான் நமக்கு வந்து உலகத்தில் எங்கிருந்தாலுமே இறைவன் கொடுத்த 100 ஆண்டுகள் நாம் வந்து பயணம் செய்வேன் என்றால் ஆசிரியர் கொடுத்த அறிவுரையும் தாய் தந்தை ஆசீர்வாதமும் நட்பு மட்டும்தான். அந்த நட்பு தான் இன்று 50 ஆண்டுகள் கழித்து ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமாக, ஒரு விருட்சமாக எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் இந்த இடத்துல நீரேறி இருக்கிற என்றால் அந்த நட்பு தான் உங்களுக்கு. இந்த முன்னாள் மாணவர்கள் இந்த மாதிரி குழந்தை செல்வங்களாக நாங்கள் வந்து ஒன்று கூடி எத்தனையோ பட்டப்படிப்பில் படித்தோம். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு நினைவுக்கு வரவில்லை. இந்த முதலாம் ஆண்டிலிருந்து 5ஆம் ஆண்டு வரை பள்ளிக்கூட தோழர்கள் தான் இன்று நாங்கள் ஒரு மேடையில் உட்கார்ந்திருக்கோம் என்றால் உங்களை குழந்தை செல்வங்களாடிய நாங்களும் குழந்தை செல்வத்தை தாண்டி வந்த பருவத்தில் வந்து நீங்கள் நிற்கிறோம் என்றால் இறைவன் கொடுத்த வரம், ஆசிரியர் கொடுத்த ஆசீர்வாதம், தாய் தந்தையினுடைய அன்பும் ஆசீர்வாதமும். அம்மாக இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த கடந்த 17 ஆண்டுகளாக எங்களுக்கும் கிராமத்துக்கும் தொடர்பு இருந்தாலும் இந்த நலப்பணிங்கிறது இந்த நன்னாளில் திருநாளில் செய்யணுங்கிறது ஒரு வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து படிப்பு புத்தகம் எவ்வாறு முக்கியமோ அமர்ந்து மேசை இருக்கைங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த குழந்தைகளானது நன்றாக படித்து எழுதணும், உட்காரணும், சௌரியமாக இருக்கணும்னு சொல்றது இந்த நாற்காலி. இந்த நாற்காலியில் படித்து மேலே வந்தால் நாளைக்கு பாரத பிரதமர் ஆகலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகலாம், முதலமைச்சராக ஆகலாம், தலைமை ஆசிரியர் ஆகலாம். சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரியணையில் உட்கார்ந்து ஆட்சி செய்கிறார் என்று. அப்ப உங்களுக்கு இந்த அரியணை, நீங்க வந்து கல்லூரி படிப்பு பள்ளி படிப்பு முடியும் வரைக்கும் இந்த அரியணை என்பது உங்களுடைய சேர், நாற்காலி, மேசை. அது மாதிரி இந்த ஒரு நல்ல நலப்பணி திட்டத்தின் மூலியமா இந்த ஒரு அரும் பெரும் பணி வாய்ப்பு எந்த நண்பர்களுக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு என்றால் நாங்கள் கொடுத்த புண்ணியம், நாங்கள் செய்த புண்ணியம். அது மாதிரி நீங்களும் நல்லா படித்து தாய் தந்தை கூறியபடி ஆசிரியர் கூறியபடி சொல்லி கேட்டு வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா வரணும். எனக்கு ஒரே ஒருவர் தாய் தந்தை ஆசிரியர் மட்டும்தான். அதனால் வந்து நீங்களுடைய கனவுகள் ஈடேற வேண்டும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் கனவு இருக்க வேண்டும். எதிர் கனவு இருக்க வேண்டும், நன்காக படிக்க வேண்டும். தாய் தந்தை என்ன ஆசைப்பட்டாங்க, ஆசிரியர் என்ன ஆசைப்பட்டாங்க. இங்க இருக்கிற 50 பேர்த்துல வந்து நாளைக்கு முதலமைச்சராக வரலாம், பாரத பிரதமராக வரலாம், மாவட்ட ஆட்சியர், நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வர வேண்டும்னு எண்ணமும் ஆசையும் வந்து ஆசிரியருக்கு மட்டும் இருக்கின்றது. இந்த நன்னாளிலே இந்த நலப்பணி திட்டத்திலே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்று விதை விட்டிருக்கின்றோம். அந்த விதையை தான் ஆலமரமாக மாறப்போகின்றது. இந்த நலப்பணி இது நிற்காது. எங்கள் உயிர் இருக்கும் வரை, உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அதுக்கு இறைவன், எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் அருள் புரிய வேண்டும் என்று இந்த நன்னாளிலே இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று இந்த வாய்ப்பு அளித்த தலைவருக்கும் நன்றி. ஜெயிக்கிறேன். வணக்கம்.
நமது சுப்பிரமணிய கருப்பையா அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் சுப்பிரமணியன்.